குன்பம் நீக்கும் சீரடி சாய்பாபாவின் நூற்றி எட்டு போற்றி ஓம் சாயினாதனே போற்றி ஓம் சீரடி உறைந்தவனே போ ஓம் சீர்மிகு புதல்வனி போற்றி ஓம் அன்பு வடிவானவனே போற்றி ஓம் அறிவுறுத்துபவனி போற்றி ஓம் அற்புதம் படைத்தவனி போற்றி ஓம் எளியோட்கு எளியவனே போற்றி ஓம் வலியோட்கு வலியனே போற்றி ஓம் உலகை காப்பவனி पोटी ओम उबगै तरुबवनी पोटी ஓம் மதை அறிபவனே போற்றி ஓம் அச்சம் தீர்ப்பவனே போற்றி ஓம் ஆணவம் மறுப்பவனே போற்றி ஓம் விட்டலின் வடிவே போற்றி ஓம் சுவாமியே போற்றி ஓம் அப்பனே போற்றி ஓம் பாபா போற்றி ஓம் பாதமலரோன் போற்றி ஓம் அனைத்தையும் உடையோனே போற்றி ஓம் அறத்தை போதித்தவனே போற்றி ஓம் கருணையின் நிருப்பிடமே போற்றி ஓம் இராமநாந்த சீடனே போற்றி ஓம் வேம்பு நிழல் அமர்ந்தோனே போற்றி ஓம் வேதம் புரிந்தவனி போற்றி ஓம் வேட்கை தீர்ப்பவனி போற்றி ஓம் அபயம் தருபவனி போற்றி ஓம் தீராத்துயர் தீர்ப்போனி போற்றி ஓம் தீராட்கும் தீரனி போற்றி ஓம் நட்குணனி போற்றி ஓம் விட்பண்ணனே போற்றி ஓம் பொட்பாதனே போற்றி ஓம் மகிமைகள் புரிந்தவனே போற்றி ஓம் மகத்துவம் மானவனே போற்றி ஓம் மங்கள ரூபனே போற்றி ஓம் நீரில் சுடர் போற்றி ஓம் நீதியை புகட்டினன் போற்றி ஓம் கொடை குணத்தோனே போற்றி ஓம் நிறை குணத்தோனே போற்றி ஓம் குறை தீர்ப்பவனே போற்றி ஓம் மறை அறிந்தவனே போற்றி ஓம் மாண்பு பொருந்தினை போற்றி ஓம் மாதவத்தோனி போற்றி ஓம் அபயக்கரத்தோனி போற்றி ஓம் அமரர்கோனி போற்றி ஓம் அகம்முறைபவனி போற்றி ഓം ായൂരണീ പോറ്റി ഓം അസുരനാസകനീ പോറ്റി ഓം അസഭുഗർ നാസകനീ പോറ്റി ഓം അണുവണു ഓം ഓ അമുദിളിയോനീപോറ്റി ഓം അരംഗനായകനീ പോറ്റി ஓம் அன்னம் வே போற்றி ஓம் அருவமானவனே போற்றி ஓம் ஆதாரம் மாணவனே போற்றி ஓம் ஆனந்தம் மழிப்பவனே போற்றி ஓம் ஆயிரம் திரொளி கொண்டவனே போற்றி ஓம் விந்தைகள் புரிந்தோனி போற்றி ஓம் ஆபத் பாந்தவனி போற்றி ஓம் இகபர இகபரசுகம் மருள்பவனே போற்றி ஓம் சக்தியே போற்றி ஓம் கிரியாசக்தி போற்றி ஓம் சக்தியே போற்றி ஓம் இமயவனி போற்றி ஓம் இங்கித குணத்தினி போற்றி ஓம் இம்மையில் அருள்பவனே போற்றி ஓம் மறுமையில் அருள்பவனே போற்றி ஓம் இருள் நீக்குவோ நீ போற்றி ഓകൈ കൊണ്ടവനെ പോറ്റി ഓം ഈടില്ലാപ്പോനെ പോറ്റി ഓം ഈര നെഞ്ചിനെ പോറ്റി ഓം ഉലകൈ കാപ്പവനെ പോറ്റി ഓം ഉമാ മഹേശുവരനീ പോറ്റി ഓം ഉയരായി നിപ്പവനി പോറ്റി ഓം ഉപകളിപ്പവനി പോറ്റി ഓം உண்மை பொருளானவனி போற்றி ஓம் ஊழ்வினை அறுப்பவனி போற்றி ஓம் எல்லையில்லா பொருளே போற்றி ஓம் எமபயம் நீக்குவோ போற்றி ஓம் ஐயம் களைபவனி போற்றி ஓம் ஒப்பில்லாதவனி போற்றி ஓம் ஓங்காரரூபனி

ஓம் ஆனந்தனி போற்றி ஓம் சூதருப்பவனே போற்றி ஓம் சூனியம் களைபவனே போற்றி ஓம் செம்மலரடியோனி போற்றி ஓம் ஞாலம் தெரிந்தவனி போற்றி ஓம் ஞானச்சுடரொளியே போற்றி ஓம் சங்கடம் தீர்பவனி போற்றி ஓம் சச்சிதானந்தனி போற்றி ஓம் பண்பின்படி பானவனி போட்டி ஓம் பலம் அருள்வோனி போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்போனி போற்றி ஓம் தீவினைகள் நீ போற்றி ஓம் நன்மைகள் தருபவனி போற்றி ஓம் பீடை ஒழிப்பவனே போற்றி ஓம் பஞ்சம் தடுப்போனே போற்றி ஓம் அன்னை வடிவினே போற்றி ஓம் எந்தையாயிருப்பவனே போற்றி ஓம் பகைமை குணம் நீக்குவோனே போற்றி ஓம் மகிமைகள் புரிபவனே போற்றி ஓம் மகாஜோகியே போற்றி ஓம் மகத்துவம் மாணவனே போற்றி ஓம் பல்வினை முடிப்பவனே போற்றி ஓம் நிர்மல வடிவினனே... O